வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் வஸலாத்து வஸலாமு அலா நபியில் முர்சலீன் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மாஈன். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பனா இன்னக ஜாமிஉன் நாஸ் லியௌமின் லா ரைப ஃபீஹி இன்னல்லாஹ லா யுக்லிஃபுல் மிஆத். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல இறைவன் தன்னுடைய அருள்மறையான திருமறையின் மூலமாக அவன் கற்றுக் கொடுக்கக்கூடிய துஆக்களை நாம் பார்த்து வருகிறோம். அதுல ரப்பனா இன்னக ஜாமிஉன் நாஸ் லியௌமின் லா ரைப ஃபீஹி, எங்கள் இறைவா, நிச்சயமாக ஒரு நாளில் மனிதர்களை எல்லாம் நீ ஒன்று சேர்ப்பவனாக இருக்கிறாய். நிச்சயமாக ஒரு நாளில் மனிதர்களை எல்லாம் நீ ஒன்று சேர்ப்பவனாக இருக்கிறாய். நிச்சயமாக அல்லாஹ் தன்னுடைய வாக்குறுதிக்கு மாறு செய்ய மாட்டான் என்பதாக அவர்கள் கேட்பார்கள் என்கின்ற இந்த துவாவை அல்லாஹு தாலா தன்னுடைய திருமறையின் மூலமாக நமக்கு சொல்லி தருகின்றான். இப்ப ஒரு நாளையில் அல்லாஹ் ஒன்று சேர்ப்பானே, அந்த நாள் அல்லாஹ் விரும்பக்கூடிய, அல்லாஹ் நேசிக்கக்கூடிய அந்த மக்களோடு நாம் இருக்க வேண்டும். அந்த நாளையில மக்களை எல்லாம் அல்லாஹ் ஒன்று சேர்த்துருவான். ஒன்று சேர்ந்திருக்கக்கூடிய அந்த மக்கள், அந்த மக்களில எந்த மக்களை அல்லாஹ் விரும்புவானோ, எந்த மக்களின் மீது அல்லாஹ் நேசம் கொள்வானோ, அந்த கூட்டத்தில நாமும் ஒருவராக இருக்க வேண்டும். அல்லாஹ் நமக்கு அந்த நசீபை வழங்குவானாக. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள், அதாவது உலகத்தினுடைய மதிப்பு இருக்கின்றது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, இந்த உலகத்தினுடைய மதிப்பு இருக்கின்றது, அது அல்லாஹ்விடத்திலே எப்படிப்பட்டது என்று சொன்னால், ஒரு கொசுவினுடைய இறக்கை இருக்குது அல்லவா, ஒரு கொசுவினுடைய ரெக்கை இருக்குது, அந்த ரெக்க அளவுக்கு கூட இந்த உலகத்தினுடைய மதிப்பு அல்லாஹ்விடத்திலே இல்லை. உலகத்தை அந்த அளவுக்கு கூட அல்லாஹ் மதிக்க மாட்டான். ஒரு கொசு, அந்த கொசுவை நாம் பார்த்திருக்கோம். அந்த கொசுவினுடைய ரெக்கை எவ்வளவு பலகீனமானது, எவ்வளவு சின்னது. அந்த கொசுவுடைய ரெக்கையை பிடிச்சு நம்ம அந்த கொசுவை தூக்க முடியுமான்னு கூட நம்மளால முடியாது. அவ்வளவு ஒரு குறைவானது, அவ்வளவு ஒரு சாதாரணமான பலகீனமான ஒன்று. அல்லாஹ்விடத்துல இந்த உலகம் அந்த கொசுவினுடைய ரெக்கைக்கு சமமானது என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய இந்த ஹதீஸை ஹஸ்ரத் சஅத் இப்னு சஅத் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். திருமதியில இந்த ஹதீஸ் இடம்பெறுது. அப்போ இந்த உலக வாழ்க்கையில, இந்த உலகத்தினுடைய தேவைகள்ல, இந்த உலகத்துல கிடைக்கக்கூடிய சந்தோஷங்கள்ல, இந்த உலகத்துல வந்து அவர் அனுபவி அனுபவிக்கக்கூடிய எல்லா விதமான கஷ்ட நஷ்டங்களையும் என்ன செஞ்சிடணும், எதையுமே பெரிதாக எண்ணக்கூடாது என்பதை இந்த ஹதீஸின் வாயிலாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. யார் உலகத்தை மதிக்கலையோ, யார் உலகத்தினுடைய விஷயங்களை மதிக்கலையோ, அவருக்கு நாளை மறுமை நாளையில எல்லாம் வல்ல இறைவன் சிறந்த ஒரு அந்தஸ்தை அல்லாஹ் வழங்குவான். அல்லாஹ் அந்த மனிதர்கள் எல்லாம் ஒன்று சேர்க்கக்கூடிய அந்த அந்த நேரத்துல உலகத்தின் மீது யாருக்கு ஆசை இல்லையோ, உலக வாழ்க்கையில யாரு உலக வாழ்க்கையில வாழும் பொழுது உலகத்தினுடைய ஆசைகள் உலகத்தினுடைய தேவைகள்ல எவர் பற்றற்று வாழ்ந்தாரோ, அல்லாஹ்வினுடைய கட்டளைகளை நிறைவேற்றக்கூடிய விஷயத்துல தன்னை முதன்மைப்படுத்தி கொண்டு உலகத்தினுடைய காரியங்கள்ல பெரிதாக இல்லாமல் யாரு வாழ்றாங்களோ இவர்களை அல்லாஹு தாலா நல்லடியாருடைய கூட்டத்திலே நிச்சயமாக அல்லாஹ் சேர்த்து விடுவான். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, இரண்டாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள், அல்லாஹ்வினுடைய கட்டளைகளை நிறைவேற்றக்கூடிய விஷயத்துல இந்த உலக வாழ்க்கையை யார் சரியான முறையிலே வாழுகின்றார்களோ, எந்த அளவுக்கு அப்படின்னு சொன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அவர்களுடைய குடும்பத்தினரும் அவர்களுடைய குடும்பத்தினரிடத்துல எப்படி அல்லாஹ்வினுடைய கட்டளைகளை கொண்டு போய் சேர்த்தாங்களோ அது மாதிரி எவர் தன் குடும்பத்தார்களிடத்துல இறை கட்டளைகளை கொண்டு போய் சேர்க்கிறாரோ, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தன்னுடைய குடும்பத்தார்களிடத்துல அவங்க வெளியில போய் சொல்றாங்களோ இல்லையோ, வெளியில போய் சஹாபாக்களை ஆஹ் அவங்களுக்கு போய் என்ன செய்யறாங்க, தீனினுடைய அந்த பணியை எத்தி வைக்கிறாங்களோ இல்லையோ, அதை எத்தி வச்சாங்க. ஆனால் முதலில் அவங்க எங்க எத்தி வைப்பாங்க அப்படின்னு சொன்னா தன்னுடைய குடும்பத்தார்களிடத்துல, தன்னுடைய குடும்பத்தார்களிடத்துல, தன்னுடைய மனைவிகளிடத்துல, தன்னுடைய உடன் தன்னுடைய உறவுகளுடைய இடத்துல என்ன செய்வாங்க, மார்க்கத்தை எத்தி வைக்கக்கூடியவர்களாக மேல்நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இருந்தாங்க. இப்போ எவர் தன்னுடைய குடும்பத்தார்களிடத்துல மார்க்கத்தை எத்தி வைக்கிறாரோ, அல்லாஹ்வினுடைய கட்டளைகளை எத்தி வைக்கிறாரோ, தாவா செய்கிறாரோ, குடும்பத்தார்களிடத்துல எவர் தாவா செய்கிறாரோ அவரை நாளை மறுமை நாளையில மனிதர்களை எல்லாம் அல்லாஹ் ஒன்று சேர்க்கக்கூடிய அந்த நாளையில சிறந்த கூட்டத்தார்களாக அல்லாஹ் தான் அல்லாஹ் நேசிக்கக்கூடிய கூட்டத்தோடு என்ன செஞ்சிருவான், அல்லாஹ் அவர்களை சேர்த்துக் கொள்வான் என்பதாக இந்த ஹதீஸின் வாயிலாக நாம் பார்க்கின்றோம். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல இறைவன் நாளை மறுமை நாளையில மக்களை ஒன்று சேர்க்கக்கூடிய அந்த நினைச்சிருச்சு அப்படின்னு சொன்னா, அல்லாஹ் அவரை நேசித்து விட்டான் என்று சொன்னால் சிரமங்கள் சோதனைகள் நிச்சயமாக அவருக்கு வரும். அந்த சோதனைகள் அந்த சிரமங்கள் வரும் பொழுது அவர் என்ன செய்யணும், பொறுமை கொள்கின்றாரோ, பொறுமையை கொள்கு பொறுமை கொள்கின்றாரோ அந்த பொறுமையினுடைய கூலி அவருக்கு எழுதப்படுகிறது. எப்படி அப்படின்னு சொன்னா, பொறுமையினுடைய அந்த நற்கூலி அவருக்கு எப்படி எழுதப்படுதுன்னு சொன்னா, அவருக்கு எவ்வளவு தூரம் அல்லாஹ் சோதனைகளை அந்த சிரமங்களை கொடுத்தானோ அதை தாங்கி கொண்ட அந்த காரணத்திற்காக வேண்டி அல்லாஹ் அவருக்கு அந்த பொறுமையின் நற்கூலியாக சொர்க்கத்தை அல்லாஹ் வழங்கும்.
எவர் ஒருவர் பொறுமை கொள்ளவில்லையோ, அவர் பொறுமை இல்லாம அவர் இருந்துட்டாரோ, நிதானத்தை இழந்துடுறாங்க. இன்னைக்கு நாம பாக்குறோம், நான் எனக்கு ஒரே சோதனையா இருக்குது, கஷ்டமா இருக்குது, என்னால இந்த கஷ்டங்களை என்ன செய்ய முடியல, தாங்கிக் கொள்ள முடியல, என்னால சகித்துக் கொள்ள முடியல என்பதாக பொறுமை இழந்தவர்களாக அல்லாஹ்வினுடைய இபாதத்துகளை குறை வைக்கக்கூடிய ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டுறோம். தொழுதும் நமக்கு ஒண்ணும் இல்லை, நம்ம துவா கேட்டும் நமக்கு ஒண்ணும் நடக்கல, நாம தான தர்மங்களை செஞ்சு நமக்கு நடக்கல, நம்ம சதக்காக்கள் செஞ்சு நமக்கு நடக்கல, நம்ம ஜக்காது கொடுத்தும் நம்ம நமக்கு எதுவுமே நடக்கல, நமக்கு ஒரே கர சிரமமும் கஷ்டமும் தான் இருக்கு என்கின்ற காரணத்திற்காக வேண்டி செய்த இது போன்ற இபாதத்துகளை கைவிடக்கூடிய ஒரு சூழலில இருக்கக்கூடிய மக்களை எல்லாம் பார்க்கிறோம். அப்படிலாம் இல்லை, அல்லாஹ் சோதிப்பான். ஆனால் யாரை அல்லாஹ் சோதிக்கின்றாலும் நிச்சயமாக அவரை அல்லாஹ் நேசிப்பதாக இருக்கும். அப்ப அல்லாஹ்வினுடைய புறத்திலிருந்து வரக்கூடிய சோதனைகளை, நெருக்கடிகளை, கஷ்டங்களை எவர் தாங்கி கொண்டு பொறுமையாக இருக்கின்றாரோ அவரை நாளை மறுமை நாளையில மக்களை எல்லாம் அல்லாஹ் ஒன்று சேர்க்கக்கூடிய அந்த நாளையில சிறந்த கூட்டத்தார்களோடு அல்லாஹ் அவர்களை சேர்த்து வைப்பான். அடுத்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள். ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் இந்த ஹதீஸ் அறிவிக்கிறாங்க, புகாரில இடம்பெறுது. ஒரு முஸ்லிமிற்கு, அல்லாஹுவை ஈமான் கொண்ட ஒரு இறை நம்பிக்கையாளருக்கு ஒரு களைப்பு ஏற்பட்டாலோ, ஒரு களைப்பு அல்லது நோய் ஏற்பட்டாலோ, அல்லது உள்ளத்துல கவலை ஏற்பட்டாலோ, அல்லது கடுமையான துக்கமும் சோர்வும் ஏற்பட்டாலோ, அல்லது அவருடைய காலில சிறிதேனும் ஒரு முள் குத்தி விட்டாலோ, எல்லாம் வல்ல இறைவன் அல்லாஹு தாலா அதன் காரணமாக அவருக்கு ஏற்பட்டிருந்தக்கூடிய களைப்பு களைப்பின் களைப்பினால், அவருக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த நோயினால், அவருக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய கவலையால், துக்கத்தால், சோர்வால், காலில் குத்துன முள்ளுனால அவருக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த வேதனைகளுக்கு, அந்த சிரமத்திற்கு பகரமாக எல்லாம் வல்ல இறைவன் அவருடைய பாவங்களை மன்னித்து விடுகிறான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிய இந்த ஹதீஸை நம்ம பார்க்கிறோம். அப்போ ஒரு அதுக்கு சிரமங்கள் ஏற்படும் பொழுது, அந்த சிரமம்னா எப்படி, உடல் ரீதியாக ஒரு களைப்பு ஏற்படுறது அல்லது நோய், இந்த மாதிரி எது வந்தாலும் அது அதன் மூலமாக நாம் அடையக்கூடிய வேதனைக்கு பகரமாக என்ன செஞ்சிடான் அல்லாஹ் பாவங்களை மன்னிக்கக்கூடியவனாக இருக்கின்றான். கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, ரப்பனா இன்னக ஜாமிஉன் நாஸ் லியௌமின் லா ரைப ஃபீஹி, நீங்கள் இறைவா நிச்சயமாக நீ மனிதர்களை எல்லாம் ஒன்று சேர்க்கக்கூடிய ஒரு நாளில் நிச்சயமாக ஒன்று சேர்க்கக்கூடியவனாக இருக்கிறாய். இன்னல்லாஹ லா யுக்லிஃபுல் மீஆத், அன்னைக்கு உன்னுடைய வாக்குறுதிக்கு நீ மாறு செய்ய மாட்ட. யார் உன்னுடைய கட்டளைகளை மதித்து வாழ்ந்தார்களோ, யார் அல்லாஹ்வினுடைய கட்டளைகளை பின்பற்றினார்களோ அவர்களுக்கு சொர்க்கம் என்பதாக அல்லாஹ் வாக்குறுதி கொடுத்திருக்கிறான். யார் அல்லாஹ்வினுடைய கட்டளைகளை புறக்கணித்தார்களோ அவர்களுக்கு நரகம் என்பதாக அல்லாஹ் சொல்லுகின்றான். எல்லாம் வல்ல இறைவன் வாக்குறுதிக்கு நிச்சயமாக அல்லாஹ் மாறு செய்ய மாட்டான். எனவே அல்லாஹ்விடத்திலே சிறந்தவர்களோடு, நல்லவர்களோடு, அல்லாஹ் நேசிக்கக்கூடியவர்களோடு அந்த நாளையில அல்லாஹ் அந்த மக்களை ஒன்று சேர்க்கக்கூடிய அந்த நாளையில நம்மை அல்லாஹ் நல்லவர்களோடு ஒன்று சேர்த்து வைப்பானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானகல்லாஹும்ம வ பிஹம்திக வ நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸலாம்.